வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்பிற்கு 2,87,00,000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட உள்ளது. இதன் முதற்கட்டமாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 21 பேருக்கு 58 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்கினார். ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். சென்னையில் நாளை அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீ மங்களநாத சுவாமி திருக்கோவில் ஆருத்ரா தரிசன திருவிழாவை முன்னிட்டு நாளை அம்மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் நடப்பு மண்டல பூஜை காலத்தில் முதன்முறையாக நேற்று ஒரே நாளில் 1,00,969 பேர் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 7 மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசியில் வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டறிந்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு வழங்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரும் வாகனங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 3 சுங்கச்சாவடிகளில் வருகின்ற 31ஆம் தேதி வரை சுங்க கட்டணங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புயல் வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை நாளை நேரில் பார்வையிட்ட பிறகு நிவாரணம் கொடுப்பார் என்று நம்புவோம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். எண்ணூர் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகையை வரவு வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதிநவீன வசதியுடன் கூடிய திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனையத்தின் கட்டுமானப் பணிகள் நிறைவடைந்த நிலையில் வருகின்ற ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக திறந்து வைப்பதற்காக திருச்சி வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மழை மற்றும் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக நாளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடி வருகை தர உள்ளார். டிசம்பர் 30ஆம் தேதி வரை தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் தூத்துக்குடி மாவட்டத்தில் சாலை போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு நிதிச் சந்தைகளான மும்பை பங்குச்சந்தை மற்றும் தேசிய பங்குச்சந்தை கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கேள்வியால் தான் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடி வருகை தர உள்ளதாக வைகோ அவர்கள் தெரிவித்துள்ளார். வைகை அணையிலிருந்து பாசனம், கால்நடை, குடிநீர் தேவைகளுக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அதிக கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு பீக் ஹவர்ஸ் மின் கட்டணத்தை ரத்து செய்திடுக என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். நாகூரில் சந்தனக்கூடு திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் AR Rahman உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கனமழையின் காரணமாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் 750 ஏரி குளங்களில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் 35 டிஎஸ்பிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 40 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 47,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.